இவன் உடனே கேட்பாங்க, என்னடா ஏதாவது ஃபங்க்ஷனா, ஏதாவது ஃபெஸ்டிவலா, இது மாதிரி 80s ட்ரெஸ்ஸில் எல்லோரும் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஒன்றும் தெரியாது. அப்படியே போய் பார்ப்பாங்க. போய் பார்த்தா உண்மையிலேயே 80ஸ்க்கே போயிருக்கும், 1985க்கே போயிருப்பாங்க. அங்கே வந்து ஒரு இது வேறு ஒட்டியிருக்கும், என்னது WinterFestival 1985 அப்படின்னு போட்டிருக்கும். இப்போ உள்ளே வந்துட்டு பாத்ரூமில் போய் மூஞ்சி கழுவிட்டு இருப்பான். கழுவிட்டு தான் பார்ப்பான். கண்ணாடியில் பார்த்தா இவன் மூஞ்சி வேறு மாதிரி தெரியும். எப்படி தெரியும்னா, இவன் சின்ன வயசில் 1985ல் இவனோட ஃபேஸ் எப்படி இருந்ததோ அந்த ஃபேஸ் இருக்கும் யார், லூயிஸ்க்கு. ஆஹா இது என்னடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். இந்த ஆடம் இருக்கான் பார்த்தீங்களா, ஆடமுக்கு ஒரு வளர்ப்பு மகன் இருப்பான். அந்த பையனையும் கூட சேர்த்து கூட்டு வந்திருப்பாங்க. மொத்தம் 4 பேர். அந்த ஆடம் ஒருத்தனை தவிர மீதி எல்லாரோட முகமும் வந்து பழைய காலத்து முகமாக இருக்கும். ஏன் ஆடமோட முகம் மட்டும் அப்படி தெரியலன்னா, ஆடம் வந்து அப்போ பிறக்கவே இல்லை. 1985ல் அவன் பிறக்கவே இல்லை. அதனால அவன் முகம் நார்மலாக இருக்கும்.